மந்திர தேசத்து மன்னன் அசுவபதி தனது மனைவி மாளவியுடன் குழந்தை வரம் வேண்டி கானகத்தில் வேள்வி செய்து கொண்டிருந்தான். யக்ஞ குண்டத்திலிருந்து அழகிய தெய்வீக கன்னி வெளிப்பட்டாள். அவளே சாவித்திரி தேவி. ராஜா ராணி தலை வணங்கினர். வானில் தெய்வங்கள் தோன்றி பல குமாரர்களையும் உலகம் புகழும் பெண் குழந்தையும் பெறுவீர்கள் என ஆசீர்வதிக்க சாவித்திரி தேவி ராஜா ராணியின் கையில். அரண்மனையில் ஆனந்த குரல்கள் முழங்கின. நாட்கள் கடந்தன. சாவித்திரி வளர்ந்தாள். வீணை வாசிப்பிலும் பாடலிலும் ஆடலிலும் அவள் சிறந்தவளாக விளங்கினாள். நாட்கள் கடந்தன. சாவித்திரியுடன் நாணமும் நளினமும் அழகும் போட்டி போட்டு மிளிர்ந்தது. அரசவையில் அனைவரும் அவளின் குணத்தையும் அறிவையும் புகழ்ந்தனர். அவள் முகம் தேவதையின் முகம் போல் இருந்தது. அரசரும் அரசியும் இருவரும் சேர்ந்து சாவித்திரி தனது மணாளனை தானே தேர்ந்தெடுக்கட்டும் என்று முடிவு செய்து சாவித்திரியை தீர்த்த யாத்திரை அனுப்ப முடிவு செய்கின்றனர். விடியற்காலையில் சூரியன் எழும்பும் போது சாவித்திரி தனது தீர்த்த யாத்திரைக்கு புறப்பட்டாள். சாவித்திரி கோயில்களில் பூஜை செய்தாள். புனித நதிகளில் நீராடினாள். அனைவருக்கும் உதவி செய்கின்றாள். அவளின் அமைதி அனைவரையும் ஈர்த்தது. சாவித்திரி ஒரு நாள் காட்டில் விறகு வெட்டி கொண்டிருக்கும் இளைஞனைக் கண்டாள். மரங்களின் வழியாக வந்த ஒளியில் அவன் முகம் தெய்வீகமாக தெரிந்தது. அவளின் இதயம் சொன்னது, இவரே என் பதி. அந்த சந்திப்பே சாவித்திரி கதையின் புதிய தொடக்கம்.